எல்லோருக்கும் வணக்கம். இயற்கையை வணங்கி இந்த பதிவு உங்களுக்காக வெளியிடுறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஒரு மிக மிக ஒரு முக்கியமான ஒரு பதிவு. இன்றைக்கி ஆண்களுக்கும் குறிப்பாக இளைஞர்கள், ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும், அதே மாதிரி வயதானவர்களாக கூட இருக்கட்டும், அனைவருக்கும் இருக்கக்கூடிய ஒரு கவலை என்னன்னு பார்த்தீங்கன்னா உதடானது கருமை நிறத்தில் காணப்படுவது. ஏன் இந்த உதடுகள் வந்து கருமை நிறத்துக்கு மாறுகிறது, அதை நாமே எப்படி சரி செய்யலாங்கிறத இந்த பதிவில் பார்ப்போம். உதடுகள் வந்து கருமை நிறத்திற்கு மாறுவதற்கு இரண்டு பெரும் காரணங்கள். ஒன்று வந்து பாரம்பரியமாக தாத்தா பாட்டிக்கு இருக்கும், அப்பா அம்மாவுக்கு இருக்கும். ஸோ அவர்கள் ரீதியாக வரக்கூடிய உங்களுக்கும் அதே உதடு வந்து அதே மாதிரி வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. இரண்டாவது பார்த்தீங்கன்னா வாழ்க்கை முறையில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள். ஸோ சரியான ஆரோக்கியமான வாழ்க்கை முறையை மெயின்டைன் பண்ணாமல் நம்ம இருக்கிறதுனால அதன் காரணமாகவும் உதடுகள் பார்த்தீங்கன்னா கருமை நிறத்துக்கு மாறும். சரி, வேறு என்ன காரணங்களால் வந்து உதடுகள் வந்து கருமை நிறமாகுது அதை தெரிந்து கொள்ளுங்கள். இப்போ நார்மலாக பார்த்தீங்கன்னா நம்முடைய ஸ்கின் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 16 லேயர்ஸை அடக்கிய ஸ்கின் டிஷ்யூவால் ஆனது தான் ஒவ்வொருத்தருடைய ஸ்கின்னும். ஆனால் இந்த உதடு பார்த்தீங்கன்னா வெறும் 4 அல்லது 5 அடுக்குகளை மட்டுமே கொண்ட ஒரு மிருதுவான மெலிதான ரொம்ப சாஃப்டான ஸ்கின் வந்து உதடு. ஸோ மிக நுண்ணிய நரம்பெலிகள் கூட நீங்கள் வந்து உற்று பார்த்தீங்கன்னா அந்த உதடுகளில் தெரியும். இந்த உதடானது மிக வேகமாக தன்னுடைய நிறத்தை மாற்றக்கூடிய தன்மைக்கு ஆட்படுவதற்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய உடலில் இருக்கக்கூடிய மற்ற பகுதியில் இருக்கக்கூடிய ஸ்கின்ல பார்த்தீங்கன்னா நிறமூட்டிகள்னு சொல்லக்கூடிய மெலானின் செல்ஸ் வந்து அதிகமாக காணப்படும். அதுதான் அதனுடைய நிறத்தை வந்து தக்க வைத்துக் கொள்வதற்கு உதவி செய்கிறது. ஆனால் நமது உதடுகளில் பார்த்தீங்கன்னா அந்த அளவிற்கு அந்த நிறமூட்டிகளுடைய செல்லுடைய அளவு பார்த்தீங்கன்னா குறைவாக இருப்பதனால ஏதாவது ஒரு காரணம் வந்துச்சுன்னா இல்லை வேறு ஏதாவது ஒரு காரணிகள்னால பார்த்தீங்கன்னா மிக வேகமாக அந்த லிப்ஸானது பார்த்தீங்கன்னா கருமை நிறத்திற்கு மாறிவிடும். அதில் முதல் காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா காலநிலை மாற்றம், அதிகமான சூடு அல்லது அதிகமான குளிர்தன்மை. இந்த இரண்டு தன்மைகளிலும் உங்களுடைய உதடானது அதற்குள் ஆட்படும் போது அதனுடைய நிறமானது வேகமாக கருமை நிறத்திற்கு மாறிவிடும். இரண்டாவது, உங்களுடைய உடலில் ஏற்படக்கூடிய இன்ஃபெக்ஷன், குறிப்பாக ரெஸ்பிரேட்டரி இன்ஃபெக்ஷன்ஸ், அதாவது நமது நுரையீரலில் ஏற்படக்கூடிய பாதிப்பாக இருக்கட்டும், ஒரு நிமோனியாவாக இருக்கலாம், அல்லது உங்களுடைய பிளட்ல வந்து ஆக்சிஜனுடைய அளவு குறைந்தாலும் இந்த உதடானது பார்த்தீங்கன்னா கருமை நிறத்திற்கு மாறிவிடும். அதே மாதிரி இப்போ உங்களுக்கு வந்து அதிகமாக சைனஸ் தொல்லை ஏற்படுகிறது, இல்லை அதிகமாக உங்களுக்கு சளி பிடிச்சிட்டே இருக்கிறது, அடிக்கடி மூக்கடைப்பெல்லாம் ஏற்படுதுன்னா உங்களுக்கும் இந்த உதடானது வேகமாக கருமை நிறத்திற்கு மாறிவிடும். அதுக்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா இரவு நேரம் உறங்க முடியாமல் கஷ்டப்படுவாங்க. அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, ஏன்னா மூக்கு அடைத்திருப்பதால் அந்த வாயின் வழியாகவே அந்த மூச்சானது செயல்படுத்தி அவங்க வந்து உறங்க முயற்சி பண்ணுவாங்க. அப்படி நம்ம இரவு முழுவதும் அந்த வாயை ஓப்பன் செய்து நம்ம தூங்குவதனால் பார்த்தீங்கன்னா அந்த உட்சுவாசமானது நமது உதட்டை வந்து ட்ரை பண்ணிகிட்டே இருக்கும். ஸோ இந்த உதடானது பார்த்தீங்கன்னா மிக வேகமாக கருமை நிறத்திற்கு மாறுவதற்கு அதுவும் ஒரு காரணம். அதே மாதிரி நீங்கள் எடுக்கக்கூடிய மருந்துகள், குறிப்பாக ஆன்டிபயோட்டிக்காக இருக்கட்டும், அல்லது கீமோதெரப்பிக்காக எடுக்கக்கூடிய மருந்துகளாக இருக்கட்டும், இல்லது அதிகமான ஹெவி மெட்டல்ஸ் அடங்கிய மருந்துகள் நீங்கள் சாப்பிட்டீங்கனாலும் உங்கள் உதடானது பார்த்தீங்கன்னா வேகமாக கருமை நிறத்திற்கு மாறிவிடும். அதே மாதிரி நீங்கள் அடிக்கடி முகத்திற்கு போடக்கூடிய க்ரீம்ஸ் இருக்கு இல்லைங்களா, அதுவும் உங்களுடைய உதட்டை வந்து கருமை நிறமாக்கும். குறிப்பாக வைட்டமின் ஏவாக இருக்கட்டும், யூக்கலிப்டஸாக இருக்கட்டும், கேம்பராக இருக்கட்டும், சிலிஸ் ஆசிடாக இருக்கட்டும், மென்தாலாக இருக்கட்டும், இந்த மாதிரி சில கெமிக்கல்ஸ் அடங்கிய அந்த க்ரீமை நீங்கள் புரட்டும் போது முகத்தில் போடும்போது அதன் காரணமாகவும் இந்த லிப்ஸானது பார்த்திங்கன்னா கருமை நிறத்திற்கு மாறும். அது மட்டும் இல்லை, உங்களுடைய உடலில் வந்து தண்ணீர் பற்றாக்குறை, உங்களுடைய உடலில் வந்து தேவையான அளவு நீங்கள் தண்ணீர் குடிக்கலைனாலும் உங்களுடைய உதடானது பார்த்திங்கன்னா ட்ரை ஆகிடும். அதன் காரணமாக கருமை நிறத்துக்கு மாறிவிடும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா எபித்தீலியல் டெர்பிஸ்ன்னு சொல்லக்கூடிய தன்மை, அதாவது நமது உதட்டில் இருக்கக்கூடிய செல்கள் பார்த்தீங்கன்னா உதிரக்கூடிய தன்மை ஏற்படும். அது உதிர்ந்து வெளியே போச்சுன்னா திரும்ப புதுசாக நம்மளுடைய ஸ்கின் வந்து மறுபடியும் நம்ம உதட்டில் வந்து அந்த செல்கள் வந்து உருவாகும். ஆனால் நிறைய பேருக்கு என்ன ஆகும்னா அந்த செல்கள் பார்த்தீங்கன்னா அங்கேயே தங்கக்கூடிய நிலை, அதன் காரணமாகவும் அந்த உதடானது பார்த்தீங்கன்னா கருமை நிறத்திற்கு மாறும். அது மட்டும் இல்லை, புகைப்பிடிக்கக்கூடிய ஒவ்வொரு நபருக்கும் பார்த்தீங்கன்னா உதடானது வேகமாக கருமை நிறத்திற்கு மாறிவிடும். அதே மாதிரி நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய இன்னொரு பழக்கம் பார்த்தீங்கன்னா அடிக்கடி வந்து உங்களுடைய எச்சிலை வந்து அந்த உதட்டில் வந்து நனைக்கக்கூடிய பழக்கம், அதாவது இந்த மாதிரி அடிக்கடி பண்ணிட்டு இருப்பாங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய உதட்டை கருமை நிறமாக மாற்றும். ஏன்னா நார்மலாக வந்து நம்மளுடைய ஸ்கின்ல வந்து எண்ணெய் மையத்தை வந்து உருவாக்கக்கூடிய ஒரு கிளாண்ட் இருக்குங்க. அது வந்து எல்லா ஸ்கின்லேயுமே இருக்கும். ஆனால் உதட்டில் வந்து அந்த கிளாண்ட் வந்து இல்லை. ஸோ எண்ணெய் தன்மையை வந்து அந்த உதடானது உருவாக்காது. ஸோ அங்கே ஈரம் படப்பட என்ன ஆகும்னா வேகமாக அந்த உதடானது ட்ரை ஆக ஆரம்பிக்கும். அது வந்து வேகமாக கருமை நிறத்திற்கு கொண்டு சென்றுவிடும். சரி, இதை வந்து நம்ம எப்படி வந்து நேச்சுரலாக வந்து இதை வந்து ஆரோக்கியப்படுத்துவது, உதட்டை வந்து கருமை நிறத்திலிருந்து எப்படி மாற்றுவதுன்னு பார்த்தீங்கன்னா, முதல் விஷயம் இந்த உதடானது ட்ரை ஆகாமல் பார்த்துக்கணும். அதுக்கு நம்ம என்ன செய்யணும்னா முதல்ல தண்ணீர் வந்து தினசரி தேவையான அளவு கண்டிப்பாக குடிங்க. இரண்டாவது பார்த்தீங்கன்னா சில பொருட்களை வைத்து நமது உதட்டை வந்து நம்ம ஆரோக்கியப்படுத்த முடியும். அதில் முதல் விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா விளக்கெண்ணெயாக இருக்கட்டும், அதே மாதிரி வெண்ணெயாக இருக்கட்டும், அதே மாதிரி பெட்ரோலியம் ஜெல் யூஸ் செய்யக்கூடிய அந்த ஆயின்மெண்ட்டாக இருக்கலாம் அல்லது ஒரு க்ரீமாக இருக்கலாம். அதே மாதிரி லிக்விட் பேராஃபின் வேக்சின் சொல்லக்கூடிய பொருட்கள் அடங்கிய உள்ள பொருட்களை நீங்கள் யூஸ் பண்ணும்போது உங்களுடைய உதடானது பார்த்தீங்கன்னா ஆரோக்கியம் அடையும். குறிப்பாக நமது உதடு வந்து ட்ரை ஆகாமல் இருக்கணும்னா பட்டர், அதாவது வெண்ணெய் இருக்கு இல்லையா, இந்த வெண்ணெய் பார்த்தீங்கன்னா நன்றாக ஸ்மூத்தாக ஒரு அடி அடிச்சிங்கன்னா நல்லா ஸ்மூத் ஆகிடும். அதை நீங்கள் அடிக்கடி அப்ளை பண்ணிவிட்டு வெளியில் போகும்போது அதில் அப்ளை பண்ணிங்கன்னா போதும், இந்த லிப்ஸானது ஆரோக்கியமாகவே இருக்கும், ட்ரையே ஆகாது. ஸோ இது வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணும். அதே மாதிரி அந்த உதட்டினுடைய அந்த கருமை நிறத்தை வந்து மாற்றுவதற்கு நம்ம என்னெல்லாம் வழிமுறையை ஃபாலோ பண்ணலாம்னு பாருங்கள். முதல்ல வந்து நான் சொல்லக்கூடிய அந்த எபித்திலியல் டெர்மிஸ்ன்னு சொல்லக்கூடிய தன்மை, உதிரக்கூடிய அந்த செல்கள் பார்த்தீங்கன்னா உதட்டிலேயே வந்து நிற்கக்கூடிய தன்மை, அதை லைட்டாக நம்ம என்ன பண்ணணும்னா ரிமூவ் பண்ணுறதுக்கு நம்ம என்ன பண்ணலாம்னா கொஞ்சம் சர்க்கரை எடுத்துக்கோங்க, ஒயிட் சுகர் எடுத்துக்கோங்க. அந்த வெள்ளை சர்க்கரை வந்து நன்றாக பொடி பண்ணிங்கன்னா போதும். ரொம்ப பொடி பண்ணி நல்ல ஒரு பஸ்பமாக மாற்றிடுங்க. அதில் வந்து ஒரு டீஸ்பூன் தேனை வந்து அப்ளை பண்ணி நன்றாக மிக்ஸ் பண்ணுங்கள். அந்த மிக்சரை எடுத்து நீங்கள் உதட்டில் வந்து அதை அப்ளை பண்ணிவிட்டு மெதுவாக லைட்டாக மசாஜ் பண்ணுங்கள். நல்லா க்ளீன் பண்ணலாம்னு சொல்லிட்டு ரொம்ப நீங்கள் வந்து அழுத்தி தேய்க்க வேண்டாம். ஏன்னா இந்த லிப்ஸில் இருக்கக்கூடிய சாஃப்டான ஸ்கின் பார்த்தீங்கன்னா டேராக இருக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ ரொம்ப மெதுவாக ஸ்மூத்தாக அங்கங்கே இப்படி லைட்டாக நீங்கள் இப்படி மசாஜ் மட்டும் பண்ணிங்கன்னா போதும். இது வந்து வாரத்திற்கு ஒரு 2 நாள் நீங்கள் இப்படி பண்ணிங்கன்னா போதும். இப்படி நன்றாக நீங்கள் மசாஜ் பண்ணிவிட்டு விட்டுட்டிங்கன்னா போதும், ட்ரை ஆகும். அதுக்கப்புறம் நீங்கள் மிதமான சுடு தண்ணீரில் வந்து நீங்கள் அதை கழுகிடலாம். இரண்டாவது, நேச்சுரல் ப்ளீச்சிங் ஏஜென்ட்னு சொல்லக்கூடிய லெமனை வச்சு நமது உதட்டை வந்து ஆரோக்கியப்படுத்த முடியும். அதனுடைய நிறத்தையும் பார்த்திங்கன்னா திரும்ப கொண்டு வருவதற்கு இது ஹெல்ப் பண்ணுது. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, சேம் 1 டீஸ்பூன் தேன் எடுத்துக்கோங்க. அந்த தேனில் வந்து ஒரு 4 சொட்டு லெமன் ஜூஸோடைய சாறு, அதாவது எலுமிச்சை சாறுடைய 4 சொட்டு அந்த ட்ராப்பை வந்து நீங்கள் அந்த தேனில் மிக்ஸ் பண்ணி அதை நீங்கள் நன்றாக அந்த உதட்டில் வந்து அப்ளை பண்ணுங்கள். அப்ளை பண்ணி விட்டிங்கன்னா போதும், அது நன்றாக ட்ரை ஆகிடும். அதுக்கப்புறம் நீங்கள் போய் மிதமான சுடுதண்ணீரில் வந்து வாஷ் பண்ணிவிடுங்க. இதுவும் உங்களுடைய உதட்டை வந்து ஆரோக்கியப்படுத்துவதோடு அதனுடைய நிறத்தை வந்து திரும்ப கொண்டு வரும். மூன்றாவது, பீட்ரூட்டை வைத்து நமது அதனுடைய நிறத்தை வந்து திரும்ப கொண்டு வர போகிறோம். ஸோ அதற்கும் 1 டீஸ்பூன் தேன் எடுத்துக்கோங்க. அது கூட நீங்கள் அந்த பீட்ரூட்டை வந்து நன்றாக அடித்து பீட்ரூட் சாறாக மாற்றிடுங்க. அந்த சாறை வந்து ஒரு 10 சொட்டு அல்லது 15 சொட்டு பீட்ரூட் சாறை வந்து அந்த தேனில் மிக்ஸ் பண்ணி அந்த கலவையை எடுத்து உங்களுடைய உதட்டில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். இதுவும் வந்து அப்ளை பண்ணதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்தில் வந்து நன்றாக ட்ரை ஆகிடும். அதையும் நீங்கள் ஒரு மிதமான சுடுதண்ணீரில் வந்து நீங்கள் வாஷ் பண்ணிங்கன்னா போதும். இது வந்து வாரத்துக்கு ஒரு 3 நாள் பண்ணிட்டு வந்தீங்கன்னா அந்த கருமை நிறம் போய் நார்மலான இளம் பிங்க் நிறத்திற்கு, அதாவது ஒரு ஹெல்த்தியாக உதட்டை பார்க்கும்போது ஒரு ஆரோக்கியமான உதடாக நமக்கு தெரியக்கூடிய அளவிற்கு அது மாறிவிடும். ஸோ இதுதான் வந்து நீங்கள் எளிமையாக பின்பற்றக்கூடிய ரெமெடிஸ். ஸோ இது ஒரு மிக முக்கியமான ஒரு பதிவு. யாருடைய உதடெல்லாம் கருமை நிறத்தில் இருக்கோ அவர்கள் அனைவருக்குமே இந்த பதிவை ஷேர் பண்ணுங்கள், அவர்களும் பயன்பெறட்டும். மீண்டும் ஒரு நல்ல பதிவு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.